குளித்தலை அருகே புனவாசிப்பட்டியில் நடமாடும் கால்நடை ஊர்தி கள ஆய்வு முகாமினை எம்எல்ஏ துவக்கி வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே புனவாசிப்பட்டியில் தமிழ்நாடு கால்நடைத்துறையின் சார்பில் நடமாடும் கால்நடை ஊர்தி கள ஆய்வு முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமினை குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் துவக்கி வைத்து கால்நடைகளுக்கு மருந்து மாத்திரைகளையும் வழங்கினார். குடவாசம்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியை சேர்ந்த கால்நடை வளர்ப்பவர்கள் தாங்கள் வளர்த்து வரும் ஆடு மாடுகளை முகாமிற்கு அழைத்து வந்து பரிசோதனை மேற்கொண்டனர். பரிசோதனை மேற்கொண்ட பின் மருத்துவர்கள் கால்நடைகளுக்கு மருந்து மாத்திரைகளையும் வழங்கினார். நிகழ்வின் போது கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிரவன், கால்நடை மருத்துவர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.